Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம maha Shivaratri ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்கு கால பூஜையில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் இந்த கால பூஜையில் மட்டும் சிவபெருமானை வணங்கினால் முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சிவ பூஜை செய்து நீங்கள் சிவனை வழிபட்டால் ஒரு வருடம் முழுவதும் சிவனை வழிபட்ட பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களது பாவங்கள், அந்த தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்றது. இந்த மகா சிவராத்திரி நாளில் மனிதர்கள் மட்டும் கிடையாது, முப்பத்து முக்கோடி தேவர்களுமே சிவனை வணங்கி வழிபடுவதாக ஒரு ஐதீகம். அந்த நான்கு கால பூஜை எப்படி நடக்கும், அதில் வந்து எந்த பூஜையை நம்ம வந்து முக்கியமாக பார்க்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகா சிவராத்திரி பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. அன்று முழுவதும் நீங்கள் விரதம் இருந்து கண் விழித்து சிவபெருமானை வணங்கினாலே போதும், உங்களுக்கு வந்து கோடி கோடி பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அன்று ஒரு நாள் கோவிலில் சிவபெருமானை தரிசித்தால் வருடம் முழுவதும் சிவன் கோவிலில் நாம் வந்து சிவபெருமானை தரிசனம் செய்த அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த நான்கு கால பூஜைகள் எப்படி நடக்கும் அப்படின்றத வரிசையாக நாம் வந்து பார்க்கலாம். முதல் கால பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலிலுமே அந்த கால நேரம் அப்படின்றது மாறும். ஆறு மணிக்கு மேலே, ஏழு மணிக்கு மேலே எப்பொழுது வேண்டுமானாலும் அவங்க வந்து ஆரம்பிப்பார்கள். முதல்ல அந்த முதல் கால பூஜையை செய்தது பிரம்மதேவர் பூஜித்த காலம்தான் அந்த முதல் கால பூஜை. இதற்கு பிரம்ம பூஜை காலம் அப்படின்னு பெயர். இந்த காலத்தின் போது சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்து சந்தனாதி தைலம் கொண்டு காப்பு சாற்றப்படும். அபிஷேகத்தின் முதலில் சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்ற வேண்டும் அப்படின்றது அந்த விதி, அந்த ஒரு ஐதீகம். அதனால் இதெல்லாம் நடந்த பிறகு அந்த பால் சார்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் வந்து செய்வார்கள். அல்லது பஞ்ச கவ்வியம் சேர்த்தும் அபிஷேகம் வந்து செய்யலாம். வீட்டில் செய்பவர்கள் நீங்கள் இது மாதிரி செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியமாக பொங்கல், வெண்பொங்கல் வந்து படைப்பார்கள். அனைத்து மலர்களும் இந்த முதல் கால பூஜைக்கு பயன்படுத்த உகந்தவைதான். எந்த மில் மலரை வந்து நம்ம பயன்படுத்தினாலும் சிவனுக்கு உரியது வில்வ இலை. அதில் ஒரு இலையாவது அந்த வில்வ இலை வைத்து சிவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். தீப தூப ஆராதனை காட்டி முதல் கால பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். முதல் கால பூஜையில் நம்ம சிவபெருமான் வந்து சோமஸ்கந்தராக காட்சியளிப்பார். அத சிவன், பார்வதி, முருகரோடு அந்த தரிசனம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த தரிசனத்தை காண்பவரது அந்த இல்லறம் வந்து நல்லறமாக இருக்கும். குடும்பத்துடன் நீங்கள் வந்து இந்த தரிசனத்தை வந்து செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் அந்த ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் வந்து ஏற்படும். மேலும் இந்த முதல் கால பூஜையின் போது சிவனை வழிபட்டால் நம்ம பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் நீங்கும், பிறவா நிலை எனப்படும் முக்தி நிலை கிடைக்கும் அப்படின்னும் நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்றது. அடுத்தது இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணுவிற்கான காலமாகும். மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமே இரண்டாம் கால பூஜை அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம் அப்படின்றதுனால அந்த இரண்டாம் காலத்தில் இளநீர் பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்து பாயசம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு போன்ற இனிப்பான ஒரு நெய்வேத்தியம் வந்து படைக்கலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படின்றதுனால இந்த விஷ்ணு வழிபட்ட காலம் அப்படின்றதுனால இந்த சமயத்தில் நம்ம சிவபெருமானுக்கு அழகான வஸ்திரங்கள், அழகிய மலர்கள் கொண்டு அலங்கரிப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த இரண்டாம் கால பூஜையின் பொழுது சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக உங்களுக்கு வந்து காட்சியளிப்பார். இந்த இரண்டாம் கால பூஜையில் சிவனை வழிபட்டால் சகல சம்பத்துக்களும் உண்டாகும். மேலும் குழந்தைகள் கல்வி சிறக்க இந்த கால பூஜையில் குழந்தைகளை வந்து தரிசிக்க செய்யலாம். மகாவிஷ்ணு பூஜை செய்த காலம் அப்படின்றதுனால மகாவிஷ்ணுவின் அருளும் அவரின் திருமார்பில் எப்போதும் நிரந்தரமாக குடியிருக்கும் அந்த மகாலட்சுமியின் அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். வீட்டில் செல்வ வளம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றதும் நம்மளுக்கு வந்து நிறைந்திருக்கும். அடுத்தது சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜை அப்படின்றது மிக மிக முக்கியமான பூஜையாகும். இது சிவனின் உடலில் சரி பாதியை பெற்று சிவனின் பாதியாக விளங்கும் அன்னை பராசக்தி, அன்னை பார்வதி தேவி சிவபெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்ட காலமாகும். முதல் இரண்டு கால பூஜை செய்ய முடியவில்லை, நம்ம சொல்லியிருந்தோம் எந்த கால பூஜை வந்து முக்கியமாக செய்யணும் அப்படின்னு. அந்த பூஜைகள் நீங்கள் செய்ய முடியாவிட்டாலும், நீங்கள் அந்த நேரத்தில் கண் விழிக்க முடியாவிட்டாலும் இந்த சிவராத்திரி என்று வரக்கூடிய மூன்றாம் கால பூஜையில் நீங்கள் கண்டிப்பாக கண் விழித்து பூஜை செய்ய வேண்டும். முழு இரவும் கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த மூன்றாம் கால பூஜை அந்த பதினொன்னே முக்கால் அல்லது பன்னெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் அந்த பூஜை வந்து நடக்கும். மூன்று மணி வரைக்கும் கூட நடக்கும். அது உங்கள் கோவிலில் எந்த நேரம் தெரிந்து கொண்டு அந்த நேர பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். அல்லது உங்கள் வீட்டில் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு வில்வத்தை வச்சு ஒரு பால் அபிஷேகம் செய்து நீங்கள் சிவபெருமானை வீட்டில் குடும்பத்தோடு வழிபடுங்கள். அந்த இரண்டு மணி நேரம் பன்னெண்டு மணியிலிருந்து அந்த இரண்டு மணி வரைக்கும் நீங்கள் முழித்திருந்தாலே உங்களுக்கு வந்து சிவனை அந்த முழுவதும் அந்த சிவராத்திரி முழுவதும் நீங்கள் கண் விழித்து அந்த வழிபட்ட பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜைக்கு லிங்கோத்பவ காலம் அப்படின்றது பெயர். அம்பாளின் பூஜை செய்த இந்த காலத்தில்தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டார். அதாவது லிங்கோத்பவர் அப்படின்னா அடி முடி இல்லாத அந்த ஒரு ஈசன். அடியை தேடி பெருமாளும் முடியை தேடி பிரம்மனும் வந்து தேடி அதை காண முடியாமல் கடைசியில் நம்ம சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்த அந்த ஒரு லிங்கோத்பவராக சிவபெருமான் தரிசனம் தந்த நாள்தான் அந்த அந்த சிவராத்திரி, அந்த லிங்கோத்பவ காலம் அப்படின்றது. அந்த காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த தரிசனத்தை வந்து செய்யுங்கள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் நம்ம சொன்ன மாதிரி சின்னதாக ஒரு லிங்கம் இருந்தால் கூட பாலபிஷேகம் செய்து ஒரே ஒரு வில்வ இலையை வைத்து ஓம் நம சிவாய அப்படின்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி சிவனை வழிபட்டாலே போதும். அன்று சிவராத்திரி முழுவதும் கண் விழித்து நான்கு கால பூஜைகள் கலந்து கொள்பவர்களுக்கு கிடைக்கும் அதே பலன் வந்து உங்களுக்கும் கிடைக்கும். நம்ம சிவபெருமானின் அந்த பரிபூரணமான அருளும் கிடைக்கும். இந்த மூன்றாம் காலத்தில் சிவனை வழிபட்டால் என்ன வேண்டுகிறோமோ அது வந்து உங்களுக்கு அப்படியே வந்து கிடைக்கும். சிவபெருமானும் பார்வதி தேவியும் அப்படியே உங்களுக்கு அருள்வார்கள். உலகத்திற்கே தாய் என்று நம்ம போற்றப்படும் பராசக்தி வழிபட்ட காலம் அப்படின்றதுனால அம்பாளும் நம்ம சிவபெருமானும் மனம் குளிர்ந்து என்ன வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த மூன்றாம் கால பூஜையாகும். அதனால் இதை மட்டும் யாரும் தவற விடாமல் ஒரு வில்வத்தை வைத்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வழிபட்டு பாருங்கள். என்ன வரம் வேண்டுமானாலும் சிவனிடமும் பார்வதி தேவியிடமும் நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். நிச்சயம் அவர்கள் வந்து உங்களுக்கு உடனே வந்து அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பார்கள். அடுத்தது நான்காம் கால பூஜை அப்படின்றது முப்பத்து முக்கோடி தேவர்கள், மனிதர்கள் மட்டும் கிடையாது, முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் அந்த சின்ன சின்ன ஜீவராசிகள் கூட சிவபெருமானை வழிபடும் காலம். பால், பழம், பழச்சாறு, கரும்புச்சாறு ஆகியவற்றால் சிவபெருமானை வந்து அபிஷேகம் செய்து நெய்வேத்தியமாக அன்னம் மட்டும், சுத்த அன்னம் மட்டும் படைக்க வேண்டும். அந்த வெள்ளை சாதத்தில் சிறிதளவு நெய் ஊற்றி படைப்பது. இந்த மாதிரி நீங்கள் வந்து சிவபெருமானாக தரிசனம் வந்து செய்வோம். அன்று வந்து அந்த தரிசனம் வந்து சிவபெருமானாகவே அவர் வந்து காட்சியளிப்பார். இதை வந்து நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுது சகல விதமான செல்வங்களும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். என்ன நினைத்து இந்த சிவராத்திரி பூஜை செய்கின்றோமோ அந்த வேண்டுதல் வந்து அப்படியே நிறைவேறும் அற்புதமான காலங்கள். இந்த நான்கு கால பூஜையில் நம்ம சொன்ன மாதிரி உங்களால் நான்கு காலத்துலேயுமே பங்கு பெற முடியாது அப்படின்னா அந்த மூன்றாம் கால பூஜையை தயவு செய்து நீங்கள் கோவிலுக்கு சென்று வணங்கினாலும் சரி, அல்லது வீட்டிலேயே சின்னதாக எளிய பூஜை செய்து வணங்கினாலும் சரி, கண்டிப்பாக உங்களது அந்த அனைத்து வேண்டுதல்களையும் சிவபெருமானும் பார்வதி அன்னையும் நிறைவேற்றி கொடுப்பார்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.